இன்னைக்கு இந்த நிறுவனத்தில் நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு முன்னணி ட்ரக் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கு யாரெல்லாம் முயற்சிக்கலாம், நமக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்ற முழுமையான தகவலை பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இந்த நிறுவனத்தில் டைரக்ட் ஜாயினிங் தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. எந்த விதமான இன்டர்வியூ இருக்காது அப்படின்றத தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஆண்கள் மட்டுமே இந்த வேலைக்கு தேவைப்படுது. இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா, குறைந்தபட்சமாக 18 வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 35 வயது வரையுடைய ஆண்கள் இந்த வேலை வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2 ஷிஃப்ட் ரன் ஆகுது. உங்களுக்கான டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் வேலை நேரமாக இருக்கும் அப்படின்றதும் குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான கல்வி தகுதி என்ன அப்படின்றத பார்க்கும்போது 8ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் பிடெக் படித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். என்ன வேலைகளுக்கு ஆட்கள் தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆப்ரேட்டர் மற்றும் ஹெவி டிரைவர்ஸ்க்கான ஆட்கள் இவங்களுக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் 2 பேருமே இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, குறைந்தபட்சமாக 15,000லேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 19,000 வரைக்கும் உங்களுக்கான மாத சம்பளம் இருக்கும். இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, வேலை நேரங்களில் உங்களுக்கு தேவையான உணவு இந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படுது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, நியர் பிளேசஸ்க்கு நைட்டில் கேபும் உங்களுக்கு இருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் இஎஸ்ஐ பிஎஃப்எம் அவைலபிள். அது மட்டும் இல்லாமல் இயர்லி ஒன்ஸ் உங்களுக்கு போனஸும் உண்டு. இந்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். நமக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்க போகுது சென்னையில் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, Ennore பகுதியில் தான் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்க போகுது. இந்த முன்னணி நிறுவனத்துடைய வேலைவாய்ப்பு தகவலை நீங்கள் நேரடியாக கேட்டு தெரிஞ்சுக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபர்ஸ்ட்டு கால் பண்ணுங்க. இந்த நிறுவனத்துடைய பெயர் என்ன, உங்களுக்கான சம்பளம் என்னவாக இருக்க போது, என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்ற உங்களுக்கான சந்தேகங்களை அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.